நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட கோமதி அக்கா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். முக்கனிகளில் ஒன்று மா. மா பலா வாழையில மாம்பழத்துக்கே முதலிடம். ஐரோப்பிய நாடுகளில் உணவு மேசையில் வைக்கக்கூடிய சுவையான பழங்களில் மாம்பழத்துக்கு முக்கிய இடம் உண்டாம். ஆனால் நாம் இது போல் பயன்படுத்துறது இல்லை. கோடை காலத்தில் மாம்பழம் கிடைக்கும்போது விலை மலிவாக இருந்தால் வாங்கி சாப்பிடுவோம், இல்லைன்னா மாம்பழத்தை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். உலகத்தில் அதிக அளவு மாம்பழம் உற்பத்தியாகும் நாடுகளில் நம்ம இந்திய நாட்டுக்கும் முக்கிய இடம் உண்டு. ஒரு வருஷத்துக்கு டன் கணக்கில், லட்சக்கணக்கான டன் கணக்கில் உற்பத்தி செய்யப்பட்டாலும் ஏற்றுமதி செய்யும் அளவு ரொம்ப ரொம்ப குறைச்சல் தானா. ஏன்னா நம்ம மாம்பழத்தின் தரம் அப்படி. இந்தியாவில் நம்ம மாநிலத்துக்கு முதல் 5 இடத்துல ஒரு இடம் கூட கிடைக்கல. தமிழ்நாட்டில் அவ்வளவு குறைவாக தான் நாம் உற்பத்தி பண்ணுறோம். மங்குங்காலத்துக்கு மாங்காய், பொங்குங்காலத்துக்கு புளியங்காய். இந்த வருஷம் மா காய்ச்சா அடுத்த வருஷம் புளி காய்க்கும். மாற்றி மாற்றி தான் இவை இரண்டும் காய்க்கும்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு வேற பொழப்ப பார்க்குறோம். உத்தரப்பிரதேசம், ஆந்திரா போன்ற மாநிலங்களில் மா அதிக அளவு உற்பத்தி செய்யப்படுது. கோமதி அக்கா, இப்போவும் உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்களில் ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரு மாங்கன்று நடுறதை வழக்கமாக வச்சுருக்காங்களாம். அந்த மாங்கன்று 15 வருஷத்தில் நல்லா நிறைய காய்ச்சி அதிக வருவாய் கொடுக்க துவங்கிடும். அந்த வருவாயை கொண்டு அந்த பெண் குழந்தையை கரையேற்றிடுவாங்களாம் அங்கே. எப்படி பாருங்க. ஆனால் நாம் இப்படிலாம் தொலைநோக்கு சிந்தனையோட செயல்படுறோமா? இல்லையே. இஸ்ரேல் நாட்டு விஞ்ஞானிகளை நம்ம மாநிலத்துக்கு வரவழைச்சி உற்பத்தியை உயர்த்த திட்டம் போட்டிருக்காங்க. நம்ம மாநிலத்தின் சராசரி விளைச்சல் ஒரு ஹெக்டருக்கு 5.5 டன் தானா. இஸ்ரேலில் இது 25-30 டன்னா. இந்திய நாட்டின் சராசரி 6-7 டன். சராசரிக்கு கீழே தான் நாமளே இருக்கிறோம். இதை உயர்த்த வருஷத்துக்கு ஒரு முறை மாந்தோப்புகளில் உரம் வைக்கணும், நீர் பாசனம் செய்யணும். செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் குறுக்கும் நெடுக்குமா போகிற கிளைகளை வெட்டி கவாத்து செய்யணும். ரொம்ப பழைய மரங்களாக இருந்தால் அதற்கு மாற்றா புது ஒட்டுக்கன்றுகளை நட்டு பராமரிக்கணும். இப்படி மா மட்டும் இல்லை, எந்த பயிர்கள்லையும் உற்பத்தியை பெருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். சும்மா வெறுமனே வாயில் வெத்தலை பாக்கு போட்டு மென்னுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களேன்னு கூட சொல்ல முடியல. காரணம், வெத்தலை பாக்குக்கு கூட மகிமை இருக்கு. அதை விட மோசமாக ஏதாவது வார்த்தை இருந்தா ஏன் இப்படி சோம்பி போய் உக்காந்துருக்கீங்கன்னு சொல்லலாம். விருந்துகளுக்கு போனால் நல்லா முட்டை முட்டை சாப்பிட்டா கட்டாயம் வெத்தலை பாக்கு போடணுமா. பாக்கில் இருக்கிற குரோமியம் திடீர் மயக்கத்தையோ இரத்த கொதிப்பையோ வராமல் தடுக்குமா. எப்போவாவது அதிகம் சாப்பிட்டா பாக்கு மட்டுமாவது போட்டுக்குங்க. 30 வயசுக்கு மேற்பட்டவர்கள் தினமும் அளவோட பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பை சாப்பிட்டா ரத்தத்தில் குரோமியம் உப்பு குறையாமல் இருக்கும். இரத்த கொதிப்பு, ஸ்ட்ரோக்கெலாம் வராதான். கோமதி அக்கா, நீங்களும் பார்த்து சாப்பிடுங்க. வெத்தலை பாக்கும் போடுங்க. வெத்தலை பாக்கு போட்டால் வாய் செவக்குமா உங்களுக்கு? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.